கோட்டெல்லாம் அழிங்க, திரும்ப முதல்ல இருந்து கோட்டை போடுங்கயா, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் India vs England test match வந்து ஆயிப்போச்சுங்க. ரெண்டு டீமும் சொல்லி வச்ச மாதிரியே நாங்கள் 387 ரன்னுக்கு தான் ஆல் அவுட் ஆகும்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரே ஸ்கோர்ல வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று நம்ம இந்தியா நாள் முடிவில் 145 ரன் எடுத்திருந்தோம். 3 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம கவனமாக பேட்டிங் பண்ணுப்பா, இல்லைன்னா ரொம்ப வேகமாகவே ஆல் அவுட் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு கேஎல் ராகுலும் ரிஷப் பண்ட்டும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவலில் வந்து இருந்துச்சு. ஒரு பக்கம் பண்ட் ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச அசத்தை, இன்னொரு பக்கம் கேஎல் ராகுல் செஞ்சுரியை நோக்கி போகன்னு சொல்லி லஞ்ச் வரைக்கும் அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆயிரும், இன்னைக்கு ஈஸியாக விக்கெட் விழுகாது அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போதான் நம்மளோட ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி லஞ்சு வரப்போறதுக்கு கடைசி ஓவரில் போய் பண்ட்டு நான் ரன் ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் லஞ்சுக்கு அப்புறம் நான் செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்லிட்டு செஞ்சுரி அடிச்சு அசத்தினாருங்க. சரி, அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு நினைக்கும் போது சோயப் பஷீரோட பால்ல கேஎல் ராகுல் செஞ்சுரி அடிச்ச கொஞ்ச நேரத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னப்பா இப்படி ரெண்டு இம்பார்ட்டன்ட் விக்கெட் போயிடுச்சு, என்ன போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஜடேஜாவும் நிதிஷ் ரெட்டியும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது நிதிஷ் ரெட்டியும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் ஜோடி சேர்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் சூப்பராக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, சரிப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆனால் போதும், ஈஸியாக நம்ம வந்து லீட் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஜடேஜா கிறிஸ்வோக்ஸோட பால்ல வந்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியாவோட லோவர் ஆர்டரை பற்றி தெரியுமே, பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இதனால நம்ம இந்தியாவும் இன்னைக்கு 387 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டோங்க. இப்போ இதனால நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ரன்னு கூட லீட் எடுக்க முடியலங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து பேட்டிங் பண்ணி ஒரு ஓவர் வந்து விளையாண்டு 2 ரன்னு வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இதனால இந்த India vs England test match பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்குங்க. நாளைக்கு நாலாவது நாள் எந்த டீம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க தான் இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நாளைக்கு நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை ஒரு 300 350 ரன்னுக்குள்ளே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து கண்ட்ரோல் எடுத்து வின் பண்ணிடலாம். இதே நம்ம இங்கிலாந்தை நல்லா அடிக்க விட்டு அவங்கள 350 ரன்னுக்கு மேலே எடுக்க விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. இப்போ இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச் ஆனனால பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக மாறிடுச்சு. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் யார் வேணால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.